மகிழ்ச்சியோடு நிறைவு பண்ணிக் கொள்கின்றார். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசையை
வீரர்களை நோக்க மருந்து
வள்ளி தந்திடா
வெற்றி பரிசை நாட்டினார்.
வேளையிலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மன மகிழ் ஆட்டா, மாலை வேறு பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா, அதுதான் வட மஞ்சு விரட்டா, மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் வட வடகிறது. சிவகங்கை மாமரங்காடு மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது. துடி துடிக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்க்கிறவா, இல்லை துடிப்பான ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சி பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த நாளையை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஏஎஃப்சி அப்புகள் சில நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்குவதற்காக சென்னை புகழ் இளங்கோ அவர்களது காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி ஏழுமொழி துணையுடன் அலங்காநல்லூர் கேடிபி நண்பர்கள் விரைந்து வாங்க சொல்லுங்கள்.
அலங்காநல்லூர் கேள்வி அன்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீனியர்கள் கைதட்டிகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். வடமஞ்சி வீரருக்கு என்று தனி புகழ், அந்த புகழை நிலை நாட்டினார். ஆவரகாடு ஸ்ரீ பிள்ளைகள் காளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு ஆவரகாடு மண்ணின் மைந்தர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். வெள்ளலூர் நாடு குறிச்சி பட்டி காளிமுத்து நினைவாக விஜயன் தேவரவரது காளி காளி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடங்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு நாங்களும் அதே மதுரை மாவட்ட மண்ணில் வைத்திருக்கிறார். ஒத்த வீடு பாண்டிச்சாமி ஏஎஃப்சி அப்பு பேசுகிற நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது மாட்டுப்பிடி வீரர்களா, அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருணீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கருடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
நிகழ்ச்சியிலே விளையாடுவார் என்பதற்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் நேயர்களை நேரலை செய்து கொண்டிருக்கின்றார் பிரபாகரன் கலைக்கூடம் P K media காளையார் கோவில் மகிழ்ச்சியோடு தெரிவித்து சுகாதாரத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, வருவாய்த்துறை சார்ந்த அத்துணை அன்பு உள்ளங்களுக்கு, மருத்துவ நண்பர்களுக்கு, நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் நண்பர்களுக்கு, தீயணைப்புத்துறை நண்பர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு நன்றிகளை ஆவரக்காடு மண்ணின் மைந்தர்கள் சார்பாக நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். சீட்டி அடியுங்கள்.
சீக்கிரம் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிறிட்டால் வீரர்கள் வார்த்தை பிடிப்பார்கள்.
பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை, ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க வந்து ஜோரா போட்டினா இதுல போட்டி. சீக்கிரம் வீரர்களை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா, அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா, அருமை நாயகனா, ஐயா என்ற வீரமா,
சிறப்பான காலையா, மிக்க காலையா, வேலியா, வளர்த்த காலையா, சிங்கத்தி ஆட்டமா,
களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலையா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ். தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிகளை பின்பற்றி விளையாடுவார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். எங்கள் அழைப்பை ஏற்ற இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எக்கச்சக்கமான உதவிகளை செய்து பேராதரவு தந்து கொண்டிருக்கின்றார் மண்ணி மனிதர் தொழில் அதிபர் எஸ் எஸ் நந்தா கோனாம் அவர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார். தம்பி, உங்களுக்கு காயமா? தம்பி, தம்பி காயமா? காயப்படுத்தா ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுங்க. மாட்டுக்கு ரொம்ப ரத்தம் வருது. ரத்தம் பண்ணி பாருங்க மாட்டுக்கு. சீக்கிரம் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது ஓசை.
வீரர்களின் நோக்கம் வந்து
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சி பட்டி காளிமுத்து நினைவாக விஜய தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடங்கிய தீர்வோர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஒத்தவீடு அப்பு பேன்ஸ் கிளப் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தை விழாவில் தலைவர் என்ற சிறப்பு வெல்வதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பழங்காடி ராஜசேகர் யாதவர் பாசறை சார்பாக கைகூடி கிராமம் இளங்கோ யாதவ் வழக்கறிஞர் கண்டாங்கிப்பட்டி சுரேஷ் கோனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பழங்காடி ராஜசேகர் யாதவர் பாசறை சார்பாக கைகூடி கிராம இளங்கோ யாதவ் வழக்கறிஞர் சார்பாக கண்டாங்கிப்பட்டி சுரேஷ் கோனார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க கொண்டிருக்கிறார்கள். சீட்டி அணியுங்கள், கை தட்டுங்கள். சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு குறிச்சி பட்டி காளிமுத்து நினைவாக விஜய தேவரவரது காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் உடனே வீரமோ என்று ஓகே ஓகே. மதுரை மாவட்டம் என்றாலே என்ன தூங்காத பாண்டி கோவில் பாண்டி ஒத்த வீடு பாண்டிச்சாமி ஏஎஃப்சி அப்பு பேசுவதற்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகம் படுத்துங்கள். சமயத்திலே மதுரை மாவட்ட மண்ணிற்கு மதுரை சேர்த்திடா குறிச்சி பட்டி காளிமுத்து நினைவாக விஜய தேவரவரது காளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடங்கியே வீரமோ என்ற ஓட்டை நோக்கோடு மதுரை மாவட்டம் ஒத்த வீடு பாண்டிச்சாமி ஏஎஃப்சி அப்பு பேசுவதற்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா, கட்டுடல் வேலியா கருமைகள் நாயகனா, ஐயன் வளர்த்த காலையா ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொருத்தியிருந்து பார்ப்போம். வனத்தின் நடுவே நடுக்கள் பதித்து பாச தேச பார்க்காமல் பாதாளத்தை கேட்டு எவனின் பாச கையிலை வெல்லும் வட கையத்தை கழுத்தில் பிடித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த நாளாட்டோ வட முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு ஆடுகின்ற ஒன்பது நண்பர்களா யார் என்று இருந்து பார்ப்போம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா வெள்ளலூர் நாட்டிற்கு சொந்த காரர்கள் குறிச்சி பட்டி காளி முத்து நினைவாக விஜயன் தேவர் காளி காலையில் துணிவுடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் அடங்கிய தீர்மானம் ஒற்றை நோக்கோடு அப்பு பிரான்ஸ் நண்பர்கள் துணிவுடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்து நிமிடம். அப்புறம் அப்பு பேசும் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள். மாடு விட்டுருங்க. மாடு மாயா மாடு மாடு ரத்த வீரர் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.